குழந்தையை கொடூரமாக தாக்கிய தந்தையொருவர் எல்பிட்டிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு எல்பிட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அனுருத்தகம கரந்தனிய பிரதேசத்தில் 3 வயது 6 மாத குழந்தையொன்று கொடூரமாக நடத்தப்படுவதாக 118 அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதன்படி கரந்தனிய அனுருத்தகம பிரதேசத்தில் வசிக்கும் 24 வயதுடைய சமையல்காரர் ஒருவரையே எல்பிட்டிய போலீஸ் நிலைய அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரின் 24 வயதுடைய மனைவி தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றிருந்த நிலையில் சந்தேக நபரும் குழந்தையும் மட்டுமே வீட்டில் இருந்துள்ளனர். சந்தேக நபர் குழந்தையின் கைகளை உயர்த்தி தரையில் மண்டியிட வைத்த நிலையில் குழந்தை பசிக்காக உணவை கோரியும் தந்தை கடுமையான வார்த்தைகளால் திட்டியதுடன் குழந்தையின் காலொன்றை சைக்கிளின் முன் சக்கரத்தின் கீழ் வைத்து கொடூரமாக தாக்கியுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரான தந்தை குழந்தையை கொடூரமாக நடத்தும் வீடியோக்களை வெளிநாட்டு தாய்க்கு அனுப்பியதாகவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த காணொளி சமூக வலைதளங்களில் பரவி வருவதை அவதானித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.